எப்படி? ஆஹா ஓஹோ, சுடுகாட்டுக்கு போற வயசுல உங்களுக்கு ஆஹா ஓஹோ கேக்குதோ? இப்ப தாண்டா புரியுது என் கடையில கிழவனுக்கு ஏன் நிறையறானுங்கன்னு. உங்க வியாபாரம் ஆச்சு மண்ணாங்கட்டியா. எந்திரிச்சு போங்கடா போங்கடா. என்ன லக்கேஜ் விட்டு போற, தூக்கிட்டு போடா.
ராசா, இந்தா சாவிய வச்சுக்க. காஞ்ச மாடெல்லாம் தெரியுது, கல்லாப்பட்டிய பத்திரமா பாத்துக்க. ஆத்தா சந்தைக்கு போயிட்டு இப்ப வந்துருவேன். பசி எடுத்தா ரெண்டு உண்டை வந்துருவேன்.
ஏய் கிழவி, இந்த வீட்டு மருமகன்னா என்ன நம்பாம எங்க இருந்தோ வந்த குட்டி சாத்தான். இது இந்த வயசுல என்ன பிளாக் மெயில் பண்ணுது. இது கிட்ட சாவியை கொடுத்துட்டு போற இந்த கடை விளங்குன மாதிரி தான்.
அப்பா ஒழுங்கா போய் டீ போடுப்பா.
டேய், யாரா அப்பா? அப்பா சிப்பாண்டா இந்த கராத்த சைல எட்டி மிதிச்சிருவேன்.
சரிதான் விடுப்பா. இல்லங்க ஒரு டீ போடு.
ஸ்பெஷல் டீயா சாதா டீயா?
அது என்ன ஸ்பெஷல் டீ சாதா டீ?
கிளாஸ கழுவிட்டு போட்டா ஸ்பெஷல், கழுவா போட்டா சாதா. அங்க போய் வாந்திடுறா போடா.
டீ வேணா ரெண்டு வடை கொடு.
டேய், இவனுக்கு ரெண்டு வடை குடுறே.
தகுதம் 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 தகுதம்.
நிறுத்து நிறுத்து. நீ என்ன வலைய பட்டி தனித்தவில் வாசிக்கிறியா? நீ என்ன நர்த்தகி சொர்ணமுக்கு டான்ஸ் ஆடுறியா? போடி. நீ தான் குடும்பத்துல குழப்பத்துக்கே காரணம். இப்ப இங்க என்ன திட்டத்தோட வந்திருக்க?
அப்பா இருப்பா, அம்மா நான் பார்க்கணும்.
பாத்தியாடா, இந்தியாவிலே இப்படி ஒரு குடும்பத்தை பாத்திருக்கியா? அம்மா ஆடுறத மகன் பாக்குறானா? டேய், இந்த கரையாந்தரனை கொண்டு போடி. நான் சொல்றேன்ல, ஏது உனக்கு இந்த தவளு?
உட்காருங்க சொல்றேன்.
டேய், ஏன்டா அலற?
அது ஒரு பெரிய சோக கதை.
ஏன் தவளை திருடி எங்காவது உத வாங்கிட்டியா?
இல்ல.
பின்ன இதை தள்ளிட்டு வந்துட்டியா?
அதுவும் இல்ல. பக்கத்து ஊர்ல ஒரு தவுள் வித்துவான் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தான்.
அட கடவுளே, நீயே ஒரு பிச்சைக்கார உன்கிட்ட கடன் வாங்கினானா?
ஆமண்ணே, கடனை கேட்க போன இடத்துல திடீர்னு செத்து போயிட்டானே.
ஏண்டா இந்த மூஞ்சிய பார்த்து எவன்டா உயிரோட இருப்பான்?
அவன் பொண்டாட்டிட்ட கடனை கேட்கலாம்னு போனேன். என் புருஷன் ரெண்டே ரெண்டு தான் விட்டுட்டு போனாரு. ஒண்ணு இந்த தவுளு, இன்னொன்னு என் புருஷனோட தம்பி. தவுளை நீங்க வச்சுக்கோங்க, அவர் தம்பி சொன்னான்.
டேய், இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா? இந்த இம்சிய தாங்க முடியலையே ஆண்டவா.
என்னடா ராவுத்தர் பேரா, எங்க போயிட்டு வர?
ஒரு ஆடு தான் போட்டு சந்தைக்கு போயிட்டு இருக்காங்க.
சந்தைக்கு எதுக்கு?
தோல் விற்க போறாங்க.
தோல் என்ன விலை?
ஐம்பது ரூபாய்ங்க.
ஆடு?
அது ஐநூறு ரூபாய்ங்க.
தோலு ஆடு. சரி, இந்தா இந்த ஐம்பது ரூபா வாங்கிட்டு தோலை கொடு.
இந்தாங்கண்ணா.
சரி போ. இங்க பாரு, ஊர்ல உனக்கும் மரியாதை இல்ல, எனக்கும் மரியாதை இல்ல. அதனால உன் நிலைமைய ஒசத்தி காட்டுறேன். வா வடக்கண்ணா,
சாப்பிடு கண்ணு.
டேய், குடுக்காதே.
என்னங்க
என் முதலரவிய கெடுக்க வந்த முண்டா பொறக்கல பொறுக்கல பொறுக்கல.
ஏய் ஏய் என்னப்பா பச்சை பிள்ளையா அடிச்சுக்கிட்டு?
ஏன்பா இதா பச்சை புள்ள என் வாழ்க்கைய பங்கு போட வந்த களவாணி. எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போடா. என் முகத்திலேயே முடிக்காத.
அண்ணே ஒரு டீ போடுங்க.
கடன்கார நாய்க்கெல்லாம் என் கடையில் டீ கிடையாதுடா.
அண்ணே சந்தைக்கு போன சீக்கிரம் போடுங்கண்ணே.
உள்ளூர்கார எவனும் ஏமாறல, சந்தையில போய் வெளியூர்காரன் ஏமாத்த போறியா?
ஆடு விக்க போறேண்ணே.
உனக்கு எதிர நாய் ஆடு?
சின்ன குட்டியில இருந்து வளர்த்தனே, பண கஷ்டம். ஐநூறு ஆட்டை முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்க போறேன்.
ஆட்டை தூக்கி காட்டு.
தூக்க முடியலண்ணே.
எத்தனை கிலோ தேரும்?
முப்பது கிலோ தரும்.
முப்பது கிலோவா? ஒரே அமுக்க அமுக்கிட்டா?
அமுக்கிறீங்க மாமா.
டேய், இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு கொடுத்துறியா?
ஆஹா, முந்நூறு ரூபாய் குறைய மாட்டேன்.
டேய், சந்தைக்கு போனா என்ன கம்மியா கேட்பாங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு.
இங்க பாருங்க, உங்களுக்காக இருபத்தஞ்சு ரூபா குறைச்சிக்கிறேன்.
ஆஹா, இது நடக்கிற கதை இல்ல. இருநூத்தி ஐம்பது ரூபா என்ன சொல்ற?
ஆஹா
வாங்கிக்கங்க மாமா.
சரி, என் மரப்பொண்ணு சொல்லுது, கொடுங்க. ஆ கொண்டாங்க.
ஆ, இந்தா ஆட்டை அப்படி கட்டி போ. டேய், அது என்ன ஆட்டு தலைய மூடி வச்சிருக்க?
கண்ணு பட்டும்ண்ணே.
யார் கண்ணு?
ஊரா ஏழுதான். அப்பப்ப கொஞ்சம் குறைய போடுங்க.
இரு, ஆடு புற சாப்பிடுமாடா.
நான் அப்படி வளர்த்துட்டேனே, எனக்கு நேரம் இல்ல.
டேய் தம்பி, ரொம்ப கடன் போடுருக்கு. டேய், நீ போய் அந்த குண்டானே அருவாளை எடுத்துட்டு வா.
சரிங்க
எல்லாம் குட்டியா இருக்க, எனக்கு ரெண்டு கிலோ கொடுக்கறது.
வாயா.
எனக்கு நாலு காலை கொடுத்துருங்க, கால் வலி.
ரெண்டு காலையும் ஒண்ணுது வெட்டி சாப்பிடு, கால் வலி போயிடு. இன்னைக்கு கடலை இவ போகையா.
மாமா. இந்தாங்க.
ஏய், என்னடி இது அருவாளு? முப்பது கிலோ ஆட்டை வெட்டுற அருவாளா இது? தண்ணி போ, தீட்டிக்கிறேன். பார், ஆட்டை வெட்டுன உடனே ஒரு சொட்டு ரத்தத்தை கூட கீழே விடாம புடிச்சு பொரியல் பண்ணிடு. தலைய குழம்பு வச்சிரு, காலை பாயா வச்சிரு, மிச்ச கறிய உப்பு கண்டம் போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு.
ஆ
முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு. நல்லா உடம்ப தேத்திக்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு முதலிரவு. என்ன சொல்ற? ஆ, வா, துணி எடுத்து ஆட்ட புடி.
சரிங்க.
எடு துணிய.
ஆ
ஐயோ, என்னடி இது? முக்காவாசி ஆடு காவாசி நாயே.
ஐயோ முச்சுடு நாய்ங்க யாராவது அடிச்சிட போது வாங்க சாமி.
ஐயோ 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 ஐயோ.